இருக்கின்றதான இந்த வேதம் உன்னதமானதும் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய புத்தகங்களில் எல்லாம் மிக சிறப்பான புத்தகமாக இருக்கிறது. எத்தனையோ புத்தகங்கள் இந்த உலகத்தில் அச்சடிக்கப்படுகின்றன, எத்தனையோ புத்தகங்கள் இந்த உலகத்தில் விநியோகிக்கப்படுகின்றன. ஆனால் வேத புத்தகம் மட்டுமே உண்மையானதும் உண்மையான தேவனுடைய வெளிப்பாட்டையும் குறிக்கக்கூடிய காண்பிக்கக்கூடிய புத்தகமாக இருக்கின்றது. இன்றைக்கு மனிதன் தன் வாழ்க்கையில் பல தேடல்களை வைத்திருக்கிறான், பல பதில்கள் அவனுக்கு வேண்டும். எப்படி ஆயிலும் இறைவனை கண்டுபிடித்து விட வேண்டும் என்று சொல்லி பல இடங்களுக்கு அவன் பிரயாணம் செய்கிறான். அவனால் முடிந்த அளவு பல நேர்த்திக்கடன் அவன் செய்கிறான். இருப்பினும் அவர்களால் அந்த உண்மையான கடவுளை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் இந்த வேதமானது உண்மையான கடவுள் யார் என்பதையும், அந்த தேவனை தேடி நாம் செல்ல வேண்டாம், தேவனே மனிதனை தேடி வந்தார் என்றும் இந்த வேதம் சொல்லுகிறது. இந்த வேத புத்தகத்தை வாசிக்கின்ற கேட்கின்ற எந்த ஒரு மனிதனும் பாக்கியவான்கள் என்று அழைக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்வில் தேவையான நிம்மதியையும் ரட்சிப்பையும் உண்மையான தேவனையும் கண்டறிவதற்கு இந்த வேத புத்தகம் மிகச் சிறந்த புத்தகமாக இருக்கிறது. இந்த வேத புத்தகம் மனிதர்களுடைய கடந்த கால வாழ்வையும் நிகழ்கால வாழ்வையும் எதிர்கால வாழ்வையும் குறித்து பேசுகிறது. இன்றைக்கு மனிதன் இந்த உலகத்தில் ஏன் பிறக்கிறான், ஏன் மனிதன் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், அவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இவைகளை குறித்து மிகவும் திட்டமும் தெளிவுமாக சொல்லக்கூடிய ஒரே புத்தகம் எது அப்படின்னா இந்த வேத புத்தகம் தான். இப்படிப்பட்ட உண்மையான ஜீவனுள்ள ஒரு மனிதனுக்கு மெய் சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இந்த வேத புத்தகத்திலிருந்து பவுல் என்று சொல்லக்கூடிய தேவனுடைய ஊழியர் கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் என்றால் என்ன என்பதை சொல்லுகிறார். இந்த சுவிசேஷம் என்ற வார்த்தைக்கு இன்னொரு பெயர் நல்ல செய்தி என்று பொருள். இந்த உலகத்தில் எவ்வளவோ நல்ல செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இந்த செய்திகள் எல்லாம் தற்காலிகமானதாக இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ற நல்ல செய்தியே அது இந்த உலகத்தில் நிரந்தரமான செய்தி. இதற்கு முன்பே நாம் பாடல்களை கூட நாம் கேட்டோம். இந்த உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் மாயையாக இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றிய செய்தி மட்டுமே நிரந்தரமான செய்தியாக இருக்கிறது. அப்ப அந்த நிரந்தரமான சுவிசேஷம் என்று அழைக்கப்படுகிற இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை பற்றி தான் பவுல் இங்கே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்?